வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. MAS Rainman Venkatesan இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் 15 டிசம்பர் 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வில் தென் தமிழகத்தில் புரட்டி போட்டு கொண்டிருந்த அந்த கனமழை ஓய்வெடுத்திருக்கிறது. காரணம், நன்கு அமைந்த அந்த தாழ்வு பகுதியாக குமரிக்கடல் பகுதிகளில் நிலவிக்கிட்டு இருந்தது. அது மேலும் மேற்கு திசையில் நகர்ந்து லட்சத்தீவுகளுக்கு அப்பால் சென்று விட்டதுனால அதனுடைய காரணமாக இழுக்கக்கூடிய அந்த புல் எஃபெக்ட் ட்ரெயின்ஸ் அப்படின்றது அந்த ஈரத்திசை காற்று இழுக்கக்கூடிய மழையானது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி பகுதிகளில் ஓய்ந்திருக்கு. இதற்கிடையில் இந்தோனேஷிய கடல் பகுதிகளுக்கு அப்பால் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி டிபன் அது ரொம்ப வலுவடைய ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு 15 knots 1007 MB central pressure அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இது வரக்கூடிய நேரங்களில் இன்று இரவு நாளை காலைக்குள்ளாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும். அது மட்டுமில்லை, இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை நிலப்பரப்பை அடையும் பொழுது உயரழுத்தங்கள் காரணமாக இது சற்று மேலெழும்பி டெல்டா கடற்கரையோரம் வரக்கூடும். வரக்கூடிய புதன்கிழமை 18, 19 தேதிகளில் இது வட மாவட்டங்களை நோக்கி நகரும். ஏன் அப்படிங்கிற காரணம், இந்த உயரழுத்தம் மட்டும் இல்லை, இந்த உயரழுத்தம் சற்று விலகி இந்த 500 HPAல வரக்கூடிய இந்த மேற்கத்திய கலக்கம், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மேற்கத்திய கலக்கம் வர ஆரம்பிக்கிறது. இத்தனை நாள் நமக்கு இடையூறு இல்லாமல் இருந்த அந்த மேற்கத்திய கலக்கம் இப்போலேருந்து வர ஆரம்பிக்கும். இதன் காரணமாக இந்த சுழற்சியானது மேலெழும்பி வட மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து வரும். வானிலை படிமங்களிடையே ஒரு ஒருமித்த கருத்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். வட மாவட்டங்களை நோக்கி நகரும் சரணம் மாற்றங்களுக்கு உட்படுகிறது. இது ட்ராக் அப்படின்னு சொல்லக்கூடிய இழுக்கக்கூடிய அமைப்பு இந்த மேற்கத்திய கலக்கத்தினால மேலே எழும்பி செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு வருது. அது என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அடுத்த 24 மணி அல்லது 36 மணி நேரங்களுக்கு அப்பால் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அமைந்து அது மேற்கு நோக்கி நகரக்கூடிய ஸ்பீடை பொறுத்து தான் அது எத்தனை சீக்கிரமாக அந்த மேற்கத்திய கலக்கம் வரத்துக்கு முன்னாடி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கும். செயற்கைக்கோள் புகைப்படம் இன்று காலை 5:30 நம்ம பார்த்த அமைப்பை பொறுத்தவரையிலையும் அது மேற்கு திசையில் நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது கிளியர் கட்டாக தெரியுது. அதே நேரத்தில் மாலத்தீவுகளுக்கு அப்பால் அந்த சென்றிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒரு தாழ்வு பகுதி வலுவெடுக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறதும் நமக்கு இந்த பிக்சரில் நல்ல க்ளீனாக தெரியுது. ஸோ இந்த இந்தோனேஷிய கடல் பகுதிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்பகுதியாக மாறக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியை சுற்றி இருக்கக்கூடிய இந்த அடர்ந்த மழை மேகங்களை நம்மளால் உற்று கவனிக்க முடிகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு மழை தரும் நிகழ்வாகவே அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வந்து இந்த பிக்சர் வந்து நம்மளுக்கு காட்டுது. அடுத்த 24 மணி நேரம் பொறுத்தவரையிலையும் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையை நிலவும். தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் ஒரு மிதமான மழையை நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகை, காரைக்கால், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். தென்கேரள பகுதிகளிலும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி அனைத்து மாவட்டங்கள்லையும் விடியற் காலையில் மூடுபனியுடன் சற்று குறைந்த வெப்பநிலை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு குளிர்கால நிலை நம்மளுக்கு இப்போ தொடர்ந்திருக்கும். இந்த மழை நிகழ்வும் வர தொடங்கிய பின்பாக இந்த சலனம் அடுத்த 24 மணி நேரத்திற்கு நகர்ந்ததுக்கு பின்பாக வரக்கூடிய திங்கள் மாலையிலிருந்து இந்த குளிர்தன்மை கடலோர மாவட்டங்களில் குளிர்ச்சித்தன்மை சற்று குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் வெங்கடேஷன் Rainman Studio. நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.